காரணம் இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கல, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது இந்த வீடியோ. இதில் நான் சொல்ல போகிற சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமானது. நான் கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்க போகிறேன். இந்த விஷயத்த நீங்கள் எத்தனை பேர் கொடுப்பீங்கன்னு தெரியல. கொடுக்குற அந்த விஷயம் வந்து விலைமதிப்பு இல்லாதது. ஆனால் அது என்னன்றது லாஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ ப்ரிடிக்ஷனுக்குள்ளே போகலாங்க. ப்ரிடிக்ஷன் என்னென்னா, மேஷம் ரிஷபம் அப்படின்றது ராசி லக்கணம், இந்த ரெண்டு அடிப்படையிலுமே இப்போ கோச்சாரத்தில் ரிஷபத்துக்கு விரயம் மேஷம், மேஷத்துக்கு லாபம் குடும்பம்ன்றது ரிஷபம். இந்த ரெண்டு ராசி இந்த ரெண்டு லக்கணத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் எப்படி போயிட்டுருக்கு, முக்கியமாக குடும்பம், மனசு, முதல் குழந்தை, இந்த நிலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே எமோஷனலாக போயிட்டுருக்கு. இதில் வந்து காதல் அப்படின்ற விஷயமா இருக்கலாம், முதல் குழந்தையாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கலாம். இந்த நிலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே ப்ரெஷரில் போயிட்டுருக்கு. ஒரு சிலவங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட ஒரு டிப்ரெஷன் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ப்ரிடிக்ஷனை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்யூஷன் சொல்லலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசை ஒருநிலைப்படுத்தணும். எல்லாரும் இதான் சொல்கிறாங்க, யோகா பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், ஆனால் ஃபைனலாக வந்து திரும்பி வலியை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் ஏற்படுது. ஒரு நிமிஷம் என்னன்னு யோசிங்கன்னா, போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது, விட்டு கொடுத்து போவோம். ரொம்ப விட்டு கொடுத்துட்டா அப்புறம் எதுவுமே இருக்காதேன்னு கேட்டால், சில விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்கள் கையில் இருக்குங்க, எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருங்க. இங்கே கணவர் மனைவி, நண்பர்கள், காதலன் காதலி, உங்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள், வலிகள், ஏமாற்றங்கள், இப்படி எல்லா விஷயத்துக்குமே ஒரு தீர்வுன்றது கண்டிப்பாக இருக்குது. அந்த தீர்வை நிச்சயம் நீங்கள் அடைய முடியும், அதை சரி பண்ண முடியும், உங்களால் முடியும். கோச்சார ரீதியாக புதன் அமர்ந்திருக்கக்கூடியது காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடான மேஷத்தில் இருக்குது. நீங்கள் ரிஷபத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சூரியன், குரு அமர்ந்திருக்கு. இதில் ரிஷபத்துக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, வீடு, வாகனம், சொத்துக்கள், நிறைய விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் அந்த குரு மட்டும் கொஞ்சம் அப்படியே சின்ன சின்ன தடுமாற்றங்களை, தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். தசாபுத்தி பலவீனமாக ஜாதகத்தில் கோச்சார ரீதியாக அந்த பலவீனத்தை வந்து ஜாதகத்தில் ரொம்ப பலவீனமாக இருக்கும்போது தாமதப்படுத்தலாம், ஆனால் கிடச்சிரும் எல்லாமே, எல்லா விஷயங்களும். அந்த சுகஸ்தானன்றது வீடு, வாகனம், சொத்து, அம்மா ஸ்தானம், இப்படி எல்லா நிலையும் குறிக்கக்கூடியது. காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாவது வீடு சந்திரன். அந்த சந்திரனோட வீட்டுக்கு நாலாவது வீடு சுக்கிரனோட வீடாக வரும். இந்த சுக்கிரன் சந்திரனுடைய காம்பினேஷன் வந்து அதிக அளவில் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே மேஷ ரிஷபன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். ஆனால் என்ன ஒன்று, ரிஷபத்துக்கு விரையாதிபதியாக மேஷம் இருக்கிறதுனால அதிக அளவில் ஒரு ப்ரெஷர், டென்ஷனு, ஆர்கியூமெண்ட் இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதை சரி பண்ணுறதுக்கு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு பரிகாரமே ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பரிகாரம். அடுத்தது காலபைரவர் வழிபடுறது, அதுக்கு அடுத்தது பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கிறது.
பூனை நாய்க்கு பிஸ்கெட் போட்டு டக்குன்னு போகிறதில்ல, அதை பார்த்து ரசித்து ஒரு ரெண்டு நிமிஷம் அதை பார்த்து ஒரு ஒரு உயிருக்கு நான் ஒரு உணவு வச்சுட்டேன், அது வந்து அந்த அது அது இதை விட ஒரு பாக்கியம் இறைவன் கொடுத்துருக்காரு. வேறு விஷயம் வேறு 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 என்ன கிடைக்கும் எனக்கு, இதை விட சிறந்த பாக்கியம். சாரி, நடுவில் கொஞ்சம் எமோஷனலாக உளறிட்டேன். அதாவது ஒரு உண உயிர் உயிருக்கு நான் உணவு வைக்கிறேன், அந்த அந்த மாரி ஒரு பாக்கியம் இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. நீங்கள் அப்படி இறைவனுக்கு நன்றி உணர்வை தெரியப்படுத்துங்க. இந்த இடத்துல அந்த சந்தோஷமான மனநிலையோடு அந்த ஒரு செயலை செய்யும்போது நல்ல மாற்றம் ஏற்படும். இது செவ்வாயுடைய காரகத்துவம், கோபத்தை குறைச்சிரும். இது வந்து செவ்வான்றது யார்? மேஷத்துக்கு ஆயுள் ஸ்தானம், சில தடைகள், கோர்ட்டு கேஸு. இது ரிஷபத்துக்கு கணவர் ஸ்தானம், விரையாதிபதி, தூக்கங்களை கொடுக்கக்கூடியது, விரயங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த செவ்வாயுடைய தன்மை அப்படியே டோட்டலாக மாறிடும். அப்போ மேஷ ரிஷபம் சூப்பராகிடும், சூப்பராக இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான காம்பினேஷன் இதுதான் சனி. ரொம்ப முக்கியமாக சனியுடைய பரிகாரம் மேஷத்துக்கு பாதகாதிபதி, தொழில் ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், பங்காளி உறவு. இது ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து தந்தை ஸ்தானம், வேலை உத்தியோகங்கள் ஸ்தானம். அப்போ இந்த இந்த சனி வந்து காரகத்துவத்தை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன், பாவத்துவத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு ராசிக்குமே, ரெண்டு ராசி ரெண்டு லக்னத்துக்குமே. இந்த இடத்துல வந்து சனி காரகத்துவத்தில் மூத்த சகோதரர். இப்போ இந்த நிலையில் வந்து தொழில் வேலைகள் நிறைய ஏமாற்றங்கள் வழிகளை கொடுத்துட்ருக்குன்னா இதை சரி பண்ணுறதுக்கு ட்ரஸ்ட்டுக்கு போங்க, சேரிட்டி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. இல்லைன்னா அவ்வளோலாம் நான் முடியல, ஏன்னா லட்சக்கணக்கில் கொடுத்துட்ருக்காங்க நிறைய பேர். ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றது பெரிய விஷயம் இல்லை. ஒரு சிலவங்களுக்கு பெரிய விஷயமா இருந்தால் ஒரு சேரிட்டிக்கு போயிட்டு சாப்பாடு பரிமாறுங்க. ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு சாப்பாடு பரிமாறும்போது அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் அவங்களுக்கு பரிமாறும்போது சந்தோஷத்தோடு சந்தோஷமான மனயோட பரிமாறுங்க. இந்த இடத்துல சனி உங்களுக்கு ஒரு ஃபேவராக பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து குழந்தைகள் இல்லத்தில் போயிட்டு நீங்கள் இந்த இதே பரிமாறுறது இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சூரியன் வந்து பலமாயிடும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாவது வீடு சூரியன். இந்த மனசு ஸ்தானமும் சூரியன் வரும். ஒரு சிலவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, மெயின் சப்ஜெக்ட், இழந்த விஷயத்தை திரும்ப கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அது எவ்வளோ எத்தனை கோடி வேணாலும் இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஒரு காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் மனசை நீங்கள் லேசாக இருந்ததுன்னா திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மனசை லேசாக வச்சுக்கிட்டிங்கன்னா. இங்கே மனசுன்ற ஸ்தானம் சூரியனை குறிக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிட்றது தவிர்த்துருங்க. முடியாதுன்னு நினச்சாலும் ஒரு பத்து வாரமாவது தவிர்த்துருங்களா. ஒரு பத்து வாரத்துக்கு ஒரு விரதம் மாதிரி எடுத்துக்கங்களா. இதனால் நிறையா விஷயங்கள் ஏற்படும், வீட்டில் கொஞ்சம் குழப்பங்கள் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் அதை நினச்சிங்கன்னா வேணாம். ஆனால் முழு மனதோடு நீங்கள் தவிர்த்துட்டு சிவன் வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை அந்த சூரியனுடைய நிலை அவ்வளோ பவர்ஃபுல்லாகிடும், மனசு பலமாயிடும். உங்களுக்கு அரசு சம்மந்தமான விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தை, காதல், திருமண வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு சூப்பராகிடும்.
காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும் டெய்லி. அந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் போட்டு சிவன் வழிபாடு செய்யுங்க. டோட்டலாக எல்லாமே கிடைச்சிரும். இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கள் ஜாதகம் பார்த்துருப்பீங்க, இந்த வாழ்க்கை திருமண வாழ்க்கைன்றது நடக்கவே நடக்காது, இந்த பொண்ணு திரும்ப வரவே வராது, இந்த பையன் திரும்ப கிடைக்க மாட்டான், குழந்தை பாக்கியம் இல்லவே இல்லை, வாய்ப்பே இல்லை, இழந்த பணத்தை திரும்ப கிடைக்கவே கிடைக்காது, இழந்த வீடை வாங்கவே முடியாது, இப்படி எந்த லிஸ்ட்டு லைனாக அடுக்கி ஒரு நூறு விஷயம் வேணா இருக்கட்டும், அது இந்த விஷயங்களில் ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிற விஷயம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும், கிடைச்சே தீரும். இது இது இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். திருப்பி நான் சப்ஜெக்டுக்குள்ளே வரேன். கோச்சார ரீதியாக சுக்கிரன் குரு சூரியன், சூரியனும் சுக்கிரனும் ஒரு பகை கிரகம். அந்த ஏழாம் இடத்துக்கு பாதகாதிபதியாக வருவார் சூரியன். ஆகாத கிரகங்கள் ஒன்றோட ஒன்று கூடும்போது ஓவர் டிப்ரெஷன், தலையில் ஒரு ஆயிரம் கிலோ எயிட்டை தூக்கி வச்ச மாதிரி ஒரு வலி தாங்க முடியல, அந்த மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து சேலஞ்சு மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு, இல்லை என்னால் தாங்க முடியும், இறைவன் எனக்கு துணை நிற்கிறார், எனக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டை நீங்கள் வச்சுக்கணும். உடனே சிவனை நினச்சிக்கிங்க, சிவனை நினைங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், தாக்கம் குறைஞ்சிரும். இதில் மேஷத்துக்கு வந்து சூப்பராக பவர் கிடைக்கும். ஏன்னா அந்த தேவகுருவோட அமைப்பு மேஷத்துக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ஆனால் ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் வீடு வாகன சொத்துக்களை குறிக்கக்கூடிய நிலை வந்து வீடு வாகன சொத்து அம்மா ஸ்தானம் இதை பலப்படுத்தும். இந்த இடத்துல வந்து முதல் குழந்தை நிலையை மட்டும் நல்லா கவனமாக நீங்கள் கேர் பண்ணிக்கணும். அவங்கள வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ஒரு எமோஷனலாக அவங்கள்ட்ட கோவப்பட வைக்கும், ஏதாவது வெறுப்பை விதைக்க வைக்கும். மிஸ்டேக்கே பண்ணாலும் மன்னிச்சிடுங்க, முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க, நிதானமாக கையாளுங்க, அவங்கள அவசரப்பட்டுறாதீங்க. அப்போ இழந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நான் கிடைக்குன்றதை தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்தது இதை அடையிறதுக்கு பரிகாரங்களும் சொல்லிட்டேன். கோச்சார ரீதியாக சூரியன் சுக்கிரன் குரு மூன்று கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீடான ரிஷபத்தில் இருக்குது, குடும்பஸ்தானத்தில் இருக்குது. சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது பெரிய பெரிய ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அது வந்து ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய டைம் இந்த டைம் பீரியட். சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்புன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். அது பெரிய அளவில் வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான இன்னொரு சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அந்த விஷயம் வந்து உங்களை நோக்கி வரப்போகுது, அது கிடைக்க போகுது, நடக்க போகுது. அது என்னன்றது ஒரு நிமிஷம் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிங்க.
அது எது வேணாலும் இருக்கலாம். ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே நினச்சிங்க, நினச்சிட்டு நைட்டு தூங்கும்போது அது எழுதுங்க. ஒரு டைம் எழுதுனா போதும். இந்த வீடியோ பார்த்த அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு, ஒரு வேளை காலையில் பார்க்குறீங்க இல்லை மதியம் பார்க்குறீங்க, நைட்டு எழுதுங்க. ஒரு விஷயம் அது கிடச்சிருச்சுன்ற மாதிரி எழுதுங்க, ஒரே ஒரு டைம். அந்த ஒன்றாம் நம்பர்ன்றது சூரியன். சூரியன் வந்து சிவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகம், தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். ஓகேங்களா? இந்த தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் எல்லா வித பாக்கியத்தையுமே அடையக்கூடியது. காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது வீடு குரு. ஆனால் எல்லா வித பாக்கியத்தையும் அடைவீங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயன்றது ஒரு பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு ப்ராசஸை பண்ணி பாருங்கள், சேஞ்சஸ் செம்மையாக வரும். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய வாழ்த்து நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னு உங்களுடைய வாழ்த்தை வந்து நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன். அந்த வாழ்த்தை நீங்கள் சொல்லும்போது அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொக்கிஷம் வேறு எதுவுமே இல்லை எனக்கு. அப்போ உங்களுடைய வாழ்த்தை வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும்னு எதிர்பார்க்குறேன். என்ன அனுப்பணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வாழ்த்தை நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிறேன். இது வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் எனக்கு கிடைக்காத ஒரு வார்த்தையாக ஒரு வாழ்த்தை வந்து நான் நினைக்கிறேன். அந்த வாழ்த்தை வந்து அதனால் நீங்கள் seven eight seven one six one seven six double seven இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கணும், உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு வாழ்த்தை மட்டும் எனக்கு கொடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், லைக் பண்ண வேணாம், கமெண்டில் எதுவுமே சொல்ல வேணாம், எதுவுமே எதுவுமே எதிர்பார்க்கல. உங்களுடைய வாழ்த்து மட்டும் எதிர்பார்க்குறேன். அதை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி. இந்த ஒரு விஷயம், இந்த மெசேஜ், உங்களோட மெசேஜ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நினச்ச விஷயம் நடந்தே தீரும், கிடைச்சே தீரும். நான் சொன்ன விஷயத்த முழு மனதோடு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நன்றிங்க.